இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, துவர்ப்பு இல்லாத சுவையான வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு ஜீரகம் போட்டு நல்லா தாளிப்புக்கு ரெடி பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா அதை வதக்கிக்கலாம். ஒரு அரை தக்காளி போல் நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு 3-4 பச்சை மிளகா கீறி விட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதங்கின பிறகு வாழைப்பூ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாழைப்பூவை அடுத்து நெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாழைப்பூ வந்து துவர்ப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா அந்த துவர்ப்பு இருக்காது. தேவையான அளவு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்காக நம்ம அடுத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க பாசிப்பருப்பும் துவரம் பருப்பு நம்ம வந்து அடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வாழைப்பூ கூட்டு செய்யறதுக்காக கொஞ்சம் அளவு தேங்காய் அப்புறம் ஜீரகம் அரைச்சி அந்த விழுதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுட்டு அது நல்லா கொதி வரட்டும். அது கொதி வந்த பிறகு நம்ம ஹெல்த்துக்காக முருங்கைக்கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் நம்ம அதை ஆட் பண்ணிக்கிறோம். இதோடு சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்களும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க முருங்கைக்கீரையை. வாழைப்பூ கூட்டோடு இதை சேர்த்து செய்யும்போது அது ஒரு தனியான ஒரு சுவையை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.